பட்டியலின பெண் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கான அரசாணை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு அளித்ததால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் அடுத்த நாக்கியநேரி ஊராட்சியில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் அந்த பகுதியை சார்ந்த பட்டியலின பெண்ணுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை அதே பகுதியை சார்ந்த இந்துமதி பாண்டியன் என்பவர் தேர்தலில் போட்டியிட மனு அளித்ததை தொடர்ந்து வேறு யாரும் போட்டியிடாத நிலையில் போட்டியின்றி வெற்றி பெற்றதாக தேர்தல் முடிவுகள் வெளியானது. அதே பகுதியை சார்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், வார்டு உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாக்கினேரி ஊராட்சியில் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு குடும்பம் கூட இல்லாத நிலையில் நாக்கினேரி ஊராட்சி மன்ற பதவி பட்டியல் இளம்பெண்ணிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் நேற்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் நாக்கினேரி ஊராட்சி பட்டியலின பெண்ணுக்கு ஒதுக்கியதை அதில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இந்துமதி பாண்டியனுக்கு ஒதுக்கப்பட்ட வெற்றிக்கான அரசு ஆணையை ரத்து செய்தும் அந்த பகுதி பொது பிரிவு அல்லது பழங்குடியின பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி உத்தரவு பிறப்பித்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.